இசைக்கலைஞர் ட்ரம் சிவமணி கைப்பட்டா போதும், சமையல் பாத்திரம் முதல் வாட்டர் பாட்டில் வரைக்கும் எல்லாமே இசைக்கும் கருவிகளா மாறிடும். உலகையே தன்னுடைய தாளங்களுக்கு ஆட வைக்கும் ஒரு மேஜிக் மேன் லெஜண்டரி இசைக்கலைஞர் ட்ரம் சிவமணி. இவருடைய அப்பா எஸ் எம் ஆனந்தன் அவர்களும் ஒரு மிகப்பெரிய ட்ரம்ஸ் கலைஞர் தான். இந்த இசை பாரம்பரியத்துல தான் வளர்க்கப்பட்டவர் சிவமணி. தன்னோட ஏழு வயசுல ட்ரம்ஸ் வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. தன்னோட பதினோராவது வயதுல ஒரு ட்ரம்ஸ் டியூனர் மூலமா பிரபலமாகிறாரு. இவருடைய ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு கருவியை மட்டும் இவர் வாசிக்க மாட்டாரு, பல விதமான வாத்தியங்களையும் ரொம்ப அசாதாரணமா வாசிக்கக்கூடிய ஒரு திறமை கொண்டவர் தான் சிவமணி. சிவமணி தனிப்பட்ட சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் வாசிக்கிற எந்த ஒரு பொருளையும் ஒரு இசைக்கருவியா மாத்திடுவாரு. சாதாரணமா தெருவுல கிடக்கிற பாட்டில்களையும் அலுமினிய பாத்திரங்கள், சைக்கிள் சக்கரங்கள்னு எல்லாத்தையும் ஒரு வித்தியாசமான தாள ஒலியில மாற்றிடுவாரு. இதுதான் அவருடைய தனி சிறப்புனே சொல்லலாம். இவருடைய இந்த கண்டுபிடிப்புக்கு என்ன காரணம்னா, ஆரம்ப காலத்துல ட்ரம் செட் வாங்குறதுக்கு கூட இவர்கிட்ட பணம் இருக்காதாம். அந்த சமயத்துல அவங்க வீட்டுல இருக்கிற பாத்திரங்களை எடுத்துதான் வாசிக்க பழகுனாராம். அந்த பழக்கம் தான் இன்னைக்கு உலக மேடைகள்ல அவரை ஒரு வித்தியாசமான பொருளை வாசிக்க காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. ட்ரம் சிவமணி இந்தியாவுக்கு வெளியே பல சர்வதேச மேடைகள்ல முத்திரை பதிச்சிருக்காரு. அவரோட சேர்ந்து பல உலக சுற்றுப்பயணங்கள்லையும் கலந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சிவசக்தி அப்படின்ற இசைக்குழுவையும் நடத்திட்டு வராரு. மேலும் ஜாஸ் இசை ஜாம்பவன்களான லூயிஸ் பேங்க்ஸோட சேர்ந்து பணியாற்றியிருக்காரு. தமிழ், தெலுங்கு, இந்தின்னு பல மொழி திரைப்படங்கள்ல பல ஹிட் பாடல்களை கொடுத்திருக்காரு. இவரை பத்தி பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இவர் ஒரு தீவிரமான சமையல் பிரியரா. இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். அவர்களுக்கு நம்மளுடைய பெஸ்ட் விஷஸ தெரிவிச்சுக்கலாம்.